அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோ ஆரம்பத்தில் பார்த்துருப்பீங்க நான் என்ன பண்ணேன்னு. அதை தான் நீங்கள் இந்த எந்திரத்தை வரைஞ்சி பண்ண போகிறீங்க. கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறை. நீங்கள் விரும்பும் நபர் திமிரு பிடிச்சி அலையிறாங்க, அவங்கள அடக்க முடியல, ஒடுக்க முடியல, உங்கள் வழிக்கு வரமாட்டேன்றாங்கனாக்கா இந்த வசிய முறையை கையாளுங்க. லவ் பண்ணிட்டு இருக்கும்போதே சில பேர் திமிராக இருப்பாங்க. எதற்கெடுத்தாலும் எதிர்த்து பேசுறது, சண்டை போடுறது, பொண்ணை விட்டு போயிடுவேன்னு மிரட்டுறது, வேறு ஒருத்தனை கல்யாணம் பண்ணிப்பேன்னு மிரட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா கணவன் மனைவியிடையே கூட இருக்குது. கணவன் மனைவியிடையே கூட சில குடும்பங்களில் நடக்குது. உங்களை விட்டு போயிடுவேன் அப்படி இப்படின்னு மிரட்டுவாங்க, பயந்துருவாங்க பாதிக்கப்பட்ட நபர்கள், ஆணோ பெண்ணோ. அப்படிப்பட்ட நபர்கள் நான் காமிக்க போகிற இந்த வசிய முறையை கையாளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு பெரிய ரிலீஃப் கிடைக்கும். இவ்வளோ நாள் அவங்க அவங்களுக்கு அந்த இருந்த அந்த கர்வம், அகம்பாவம் எல்லாமே அவங்கள விட்டு போயிடும். செருப்பை பயன்படுத்தி நீங்கள் ஓட்ட போகிறீங்க எல்லாத்தையும். அதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறீங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்போஸ் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரிஞ்சே இருப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க எங்கே இருக்காங்கன்னே தெரியாது, நம்பர்லாம் பிளாக் பண்ணி வச்சுருப்பாங்க. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நான் காமிக்க போகிற இந்த வசிய முறையை கையாண்டிங்கனாக்கா அப்படியே எல்லாமே தலைகீழாக மாறிடும். நைட்டு தூங்கவே மாட்டாங்க. உங்கள்கிட்ட வந்து சேர்றதுக்கு, பழகிறதுக்கு, உங்கள்கிட்ட வாழ்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. இது வந்து காலை நேரத்தில் பண்ணக்கூடிய ஒரு வசிய முறை. குளிச்சுட்டு தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் பண்ணலாம். ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. நான் வந்து ப்ளூ கலர் பேனாவால் வரைய போகிறேன். நீங்கள் வந்து ரெட் கலரோ ஆரஞ்சு கலரோ பயன்படுத்துங்க. அப்படி இல்லைன்னாக்கா ப்ளூ கலர் பயன்படுத்தலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி ஒரு நீளமான பாக்ஸ் போட்டு நடுவில் ஒரு கோடு போட்டு குறுக்கால ஒரு மூணு கோடு போட்டிங்கனாக்கா மொத்தம் எட்டு கட்டங்கள் வந்துடும். இதில் இந்த எட்டு கட்டங்களையும் எப்படி நிரப்பணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் சொல்லிடுறேன். பொறுமையாக பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் வந்து எழுநூற்றி எண்பத்தாறுலாம் போடவே கூடாது, வெறும் நம்பர்ஸ் தான் எழுத போகிறீங்க. முதல் கட்டத்தில் நீங்கள் நிரப்ப வேண்டியது வந்து ஆறு. இரண்டாவது கட்டத்தில் நீங்கள் நிரப்ப வேண்டியது வந்து அஞ்சு. ரைட்லேருந்து லெஃப்டில் போகணும். மூன்றாவது கட்டம் வந்து இரண்டு. இந்த கடைசி கட்டத்தில் வந்து மறுபடியும் அஞ்சு போடணும். இப்போ மறுபடியும் கீழே வாங்க, இந்த கட்டத்தில் வந்து ஆறு.
இங்கே வந்து அஞ்சு. இந்த கட்டத்தில் இரண்டு போடுங்க. இங்கே மறுபடியும் கடைசியாக வந்து அஞ்சு போடணும். இப்போ இது வந்து உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு இந்த எந்திரமே. இப்போ இன்னொன்று பிளெயின் பேப்பர் எடுத்துக்கோங்க. இது வந்து ஒயிட் கலர் பிளெயின் பேப்பரில் நான் சொன்ன மாதிரி ப்ளூ கலரோ ஆரஞ்சு கலர் பென்னாவோ ரெட் கலர் பென்னாவோ யூஸ் பண்ணி எழுதணும். இதே மாதிரி பிளெயின் பேப்பர் இன்னொன்று எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள். இப்போ இன்னொரு பேப்பர் எடுத்துக்கிட்டுங்க. இதில் வந்து நீங்கள் விரும்பும் நபர், நீங்கள் ஆசைப்படும் நபர் உங்கள்கிட்ட ரொம்ப விரும்பத்தகாத முறையில் பழகி கொண்டிருக்கிற பழக பழகின்றிருக்கிற அந்த நண்பர் அல்லது தோழி, உங்களுடைய காதலன் அல்லது காதலி, உங்களுடைய கணவர் அல்லது மனைவி, அவங்களுடைய பேர் முதல்ல போடணும். அல்லது நீங்கள் விரும்பும் நபர்னு போடுறேன், நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. விரும்பும் நபரின் பெயர், அவங்களுடைய அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் போடுங்க. கீழே உங்கள் பேர் போடுங்க. உங்களுடைய அம்மா பேர் போடணும். ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. அம்மா பேர் தெரியல, சில பேர் ஒன் சைடாக லவ் பண்ணுவாங்க, மதிக்கவே மாட்டாங்க, எடுத்தஞ்சு பேசுவாங்க, திமிராக பேசுவாங்க, திட்டுவாங்க. அவங்களுடைய பேர் சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். பெண்ணோட பேரோ அல்லது ஆணோட பேரோ தெரிஞ்சிருக்கும், ஆனால் அவங்களுடைய அம்மா பேர் தெரியாமல் இருக்கும். அவங்க வந்து ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஹவ்வா அப்படின்னு போட்டு முடிச்சப்புறம் இதை ரெண்டையும் நீங்கள் மடிக்க போகிறீங்க. முதல்ல நீங்கள் இயந்திரம் வரைஞ்சிங்க இல்லையா, அந்த அதனுடைய பேப்பர் இது. இரண்டாவதாக நீங்கள் இந்த பேர்லாம் எழுதினீங்க பார்த்தீங்களா, அதனுடைய பேப்பர் இது. ரெண்டத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சுக்கோங்க. சேர்த்து வச்சுக்கிட்டு வீடியோ ஆரம்பத்தில் நீங்கள் பார்த்த மாதிரி மூன்று வாட்டி செருப்பால் அடிக்கணும். அவங்க பேரை சொல்லிகிட்டே அடிக்கணும். மூன்று வாட்டி நல்லா ஓங்கி அடிங்க. அடித்து முடித்தப்புறம் இதை பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுற செருப்பு தான் யூஸ் பண்ணணும். மற்றவங்க யூஸ் பண்ணுற செருப்புலாம் யூஸ் பண்ணால் பலன் தராது. வலது காலில் போடுற செருப்போ ஷூவோ பயன்படுத்தலாம். அதை பயன்படுத்தி மூன்று வாட்டி அடிங்க. அவங்க பேரை சொல்லி அடித்து முடித்தப்புறம் முடிஞ்சால் ஏழு வாட்டி கூட அடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடித்து முடித்தப்புறம் இதை புதைக்கணும். உடனே புதைக்கணுங்கிற அவசியம் கிடையாது, கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ போய் நீங்கள் பண்ணலாம். காலை நேரத்தில் பண்ணலாம், வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இதை பண்ணி முடிச்சப்புறம் நான்வெஜ் சாப்பிட்லாமான்னு டவுட் இருக்கும், சாப்பிட்லாம். ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள். அப்படியே தலைகீழாக எல்லாமே மாறி அருமையான ரிசல்ட் உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒன்பது சதவீதம் உண்டு. நிறைய பேர் பயன்படுத்தி வெற்றி பெற்றிருக்காங்க. நீங்களும் பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.